வணக்கம். நம்மை சுற்றி ஏராளமான சுகாதார சீர்கேடுகள் இருக்குது. அவை நம்மை அடிக்கடி நோய்வாய்ப்படவும் வைக்குது. சில நேரங்களில் இந்த நோய்கள் விரைவில் விரைவில் குணமடைஞ்சிடுது. இன்னும் சில நேரங்களில் அவை நம்முடன் நீண்ட காலம், சம்டைம்ஸ் வாழ்நாள் முழுவதுமே இருந்துருது. அதனால இந்த நோய்கள்லேருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக நம்ம உண்ணும் உணவுகளை கவனிக்கணும். ஏன்னா நாம் உண்ணும் உணவுகளின் மூலம்தான் நமக்கு நோயை எதிர்த்து போராடும் திட திறன் உடம்புக்கு கிடைக்குது மற்றும் பல பிரச்சனைகள்லேருந்து நம்மை காப்பாற்றவும் உதவி செய்யுது. நமது உணவில் புரோட்டீன்கள், வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் போன்றவை கண்டிப்பாக இருக்கணும். இவை அனைத்தும் உலர்ந்த இஞ்சி, அதாவது சுக்குப்பாலை குடிக்கிறதன் மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அதனால தான் சுக்குப்பால் குடிக்கிறது உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்குது. அந்த சுக்குப்பாலின் நன்மைகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஆன்டி பாக்டீரியாக்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு காய்ச்சல், சளி, தொண்டை வலி இருந்தால் சுக்கு பொடி ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் சுக்கு பொடியை பாலில் போட்டு குடிக்க ஆரம்பித்த ஓரிரு நாட்களில் தொண்டை புண் மாயமாய் மறையும். மேலும் சுக்கு தொற்று நோயை குறைப்பதில் மிகச்சிறந்த பொருளாக இருக்குது. சுக்கு மலச்சிக்கல் மற்றும் அஜீரண பிரச்சனைக்கு நிவாரணம் அளிக்குது. செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து விடுபட சுக்கு ஒரு அரும் அற்புதமான மருந்து பொருள். நமக்கு வயிறு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உப்புசமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து விடுபட சுக்கு பொடியை பாலில் போட்டு குடிக்கலாம். இல்லை அப்படின்னா சுக்கு காப்பி வச்சு குடிக்கிறதும் நமக்கு ரொம்பவுமே நல்லது. சுக்குப்பாலை குடிக்கிறது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற உதவும். அதுவும் சுக்குப்பாலில் தேன் கலந்து குடித்தோம் அப்படின்னா அதன் சத்து இன்னும் அதிகரித்து உடம்புக்கு இன்னும் அதிக நன்மைகளை அளிக்கும். நமக்கு தொடர்ந்து விக்கல் வந்துச்சு அப்படின்னாலும் என்ன செஞ்சும் விக்கல் நிற்கலை அப்படின்னா சுக்கை தட்டி பாலில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வடிகட்டி ஓரளவு குளிர்ந்ததும் குடிக்கிறதன் மூலமாக விக்கலை நிறுத்த முடியும். சுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். ஏன்னா சுக்குல பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு மற்றும் அலர்ஜி பண்பு இருக்கிறதா ஆல்ரெடி பார்த்தோம். சுக்கு வைரஸ் காய்ச்சல், சளி போன்றவற்றை எதிர்க்கும் அளவில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதற்கு வாரத்தில் மூன்று நாட்களாவது நம்ம ஒரு டம்ளர் சுக்குப்பால் குடிக்கணும். சுக்கு பொடியை பாலில் போட்டு குடிக்கிறதுனால அது மூட்டு வலி மற்றும் கீழ்வாதம், ஆர்த்ரைட்டிஸ் போன்றவற்றிலிருந்து பெரும் நிவாரணம் அளிக்கும். இதற்கு தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுக்குப்பால் குடிக்கிறது சாலச்சிறந்த பயன்களை தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.